ஹாய், இது உங்கள் பாட்காஸ்ட் Vaaila Vadai season two. இந்த பாட்காஸ்ட்டில் நம்ம டெக்னாலஜிஸ் பற்றி, டெக்னாலஜிஸில் என்னென்ன செக்டர் இருக்குது, என்னென்ன விதமான டெக்னாலஜிஸ் இருக்குது, அதை பற்றி பேசலாம் இருக்கோம். ஸோ உங்கள் கூட இணைஞ்சிருக்காரு ப்ராலி.
மற்றும் பீரஸ். ஓகே, அதான் இன்றைக்கி இன்றைக்கி என்ன டாபிக் பேச போறோம்னா க்ளவுடு.
ஓகே,
க்ளவுடு கம்ப்யூட்டிங்னா என்ன, க்ளவுடு அப்புறம் க்ளவுடு எப்படி நம்மளே வீட்டில் எப்படி க்ளவுடு உருவாக்கலாம், நமக்கான ஸ்பேஸே எப்படி க்ளவுடாக மாற்றுறது, இதை பற்றியும் இன்றைக்கி பேசிடுவோம்.
இப்போ வந்து க்ளவுட்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் the company வந்து அதுதான் இப்போ எடுத்துகிட்டு வராங்க. இப்போது எந்த கம்பெனியும் வந்து ஓன் சாஃப்ட்வேர் வாங்கி ஃபுல்லாக ஸ்பெக்ஸ்லாம் வாங்கி யாரும் எந்த கம்பெனி நடத்துறதில்லை. ஏன்னா அவங்க வந்து இப்போது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திங்கன்னா அது செட் ஆஃப் ரிக்குவயர்மெண்ட் வேணும்.
அதான் வண்டி போக போகுது.
சில ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து ஒரு சிலமான ரெக்குயர்மெண்ட்ஸ் வேணும், சாஃப்ட்வேர் ரெக்குயர்மெண்ட்ஸோ ஸ்டோரேஜோ அந்த மாதிரி தேவைப்படும். ஸோ வந்து அதுக்காக வந்து நம்ம அதிகமாக நம்ம வந்து ரிசோர்ஸ் வாங்கி நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம், க்ளவுட் இருக்குது. க்ளவுடுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ச நிறைய கம்பெனிஸ் வந்து க்ளவுடை வந்து ரெண்டலாக தராங்க. For example Google cloud, Amazon,
இப்போ இப்போ இருக்க start அப்லாமே வந்து க்ளவுட் பேஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஏன்னா க்ளவுடில் வந்து க ரிசோர்ஸை வந்து கம்மியாக வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சர்வர் ரூம் க்ரியேட் பண்ணுறீங்க, ஒரு டேட்டா ஹவுஸ் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா, ஹார்ட்வேராக க்ரியேட் பண்ணணுன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடம் தேவை. இடத்த தாண்டி அங்கே ஒரு பில்டிங் கட்டி அதை ஃபுல் ஏர் கண்டிஷனை வச்சு சர்வர்ஸ் வாங்கி ரேக்ஸ் போட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆகிற காஸ்ட்டை வந்து நீங்கள் க்ளவுடு வாங்கினீங்கன்னா அதோட அதோட ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு செலவே ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம், ஸ்கேல் டவுன் பண்ணிக்கலாம் க்ளவுடு. ஸோ அதான் பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கே க்ளவுட்னா என்னென்னு சொல்லிடுவோம். ஏன் வந்து க்ளவுடுன்றாங்கன்னா, நம்ம வெள்ளத்தொப்பி ஜூனியர் சொன்ன மாதிரி க்ளவுட்னா வந்து ஹேரு ஸ்பேஸு அதெல்லாம் கிடையாது.
white hat ஜூனியரா,
அதான் அவங்க இருக்க மாதிரிலாம் கிடையாது. க்ளவுடுன்றது நம்ம ஏன் க்ளவுடுன்னு சொன்னோன்னா, சர்வர் ஸ்பேஸை வந்து நீங்கள் வந்து எங்கேருந்துனா ஆக்சஸ் பண்ண முடியுது முடிகிறது தான். ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குன்னா அதை நீங்கள் வேர்ச்சுவலாக எங்கேருந்துனா ஆக்சஸ் பண்ண முடிகிறது தான் பேர் க்ளவுடு. ஏன் அதுக்கு பேர் க்ளவுடுன்னு வச்சாங்கன்னா, இப்போது க்ளவுட்ஸ் வந்து எந்த ஒரு கண்ட்ரிக்குமே சொந்தம் கிடையாது, ஓகேங்களா.
லிமிட்லெஸ்,
அதே மாதிரி தான் இந்த ஸ்டோரேஜும் வந்து எந்த ஒரு கம்பெனிக்கும் கிடையாது, சொந்தம் கிடையாது. அதில் இருக்க ஸ்டோரேஜ் மட்டும் தான் நம்மளுக்கு சொந்தமானது, அதில் இருக்க டேட்டா மட்டும் தான் நமக்கு சொந்தமானது. அதை நீங்கள் ப்ரைவேட்டாக வச்சுக்கலாம். பட் ஆனால் ஸ்டோரேஜோட லிமிட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த ரிசோர்ஸ் யூஸ் பண்ண, அது வந்து யாருக்குமே சொந்தமானது கிடையாது. அதனால தான் க்ளவுடுன்னு அந்த நேமே வந்துச்சு. ஸோ க்ளவுட் கம்ப்யூட்டிங்னா என்னென்னா, இப்போது அந்த ஸ்டோரேஜை வந்து எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம். ஸ்டோரேஜ் மட்டும் இல்லை, அந்த ஸ்டோரேஜ் மேலே அதை பேஸ் பண்ணி அது மேலே வந்து சாஃப்ட்வேர்ஸு, பிளாட்ஃபார்மு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எப்படி ரன் பண்ணுறதுன்னா வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங்கோட பேசிக் டாஸ்க்கு. இப்போது க்ளவுடு என்னென்ன டைப் ஆஃப் பிரியும்? ஸோ அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எப்படி ஸ்கேல் அப் பண்ணுறது, ஸ்கேல் டவுன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து க்ளவுடில் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆனால் நீங்கள் இப்போ டேட்டா வேர் ஹவுஸ் வச்சு நீங்கள் ஒரு டேட்டா ஹவுஸ் வச்சுருந்தீங்கன்னா நீ கட்டும் போதுமே இவ்வளோ சர்வர்ஸ் வாங்கிடுவேன், ஓகே.
ஐசாக்கு,
எவ்வளோ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு hundred T B of server hundred T B of storage வாங்கிட்டீங்கன்னா அந்த டிபி நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களால் வந்து அந்த டிபி ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்தால் சொன்னேன்.
ஸோ வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்தோடனே வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட மாட்டான்.
ஸோ
ஸோ வந்து நீங்கள் பெரிய ப்ராஜெக்ட்டோ ஃபஸ்ட்டு எப்பவுமே சின்ன சின்ன ப்ராஜெக்ட் தருவாங்க. அதுக்காக வந்து சில கம்பெனி என்ன பண்ணுவாங்க, க்ளவுட் பேஸ் பண்ணி போவாங்க. ஸோ ப்ராஜெக்ட் பேஸ்டு நான் அவங்களுக்கு எவ்வளோ ரிசோர்ஸ் வேணுமோ அதுக்குன்னு மேனேஜ்மெண்ட் டீம் இருக்குது. அவங்க அது சொல்ல க்ளவுடில் வந்து அவங்க ரெண்டலாக எடுத்துக்கலாம். சில கம்பெனி வந்து முன்ன ஸ்டார்ட் அப்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சர்டன் அமௌண்ட் ஆஃப் காஸ்ட் வேணும், ரிசோர்ஸஸ் வாங்கணும், ஈவன் கம்ப்யூட்டர் வாங்கணும்.
ம் ம்
கம்ப்யூட்டர் வந்து எல்லா செக்டர்லையும் இருக்குது. பட் ஆனால் வந்து ஸ்டோரேஜு, நெட்ஒர்க்கு, செக்யூரிட்டி அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் ஆனால் நீங்கள் க்ளவுடுன்னு நீங்கள் போனீங்க ஒரு ஸ்டார்ட் அப் வழியாக, ஸோ வந்து உங்களுக்கு ப்ரைவேட் க்ளவுட் இருக்குது, பப்ளிக் க்ளவுடு இருக்குது, அப்புறம் வந்து
ஹைப்ரிட் க்ளவுட் ஹைப்ரிட் க்ளவுட் இருக்குது, கம்யூனிட்டி க்ளவுட் இருக்குது.
ஹைப்ரிட் க்ளவுடு இருக்குது.
இதெல்லாம் வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் க்ளவுடு. க்ளவுடை எப்படி யாருக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம், எப்படி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு இருந்தோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்கேல் அப் ஸ்கேல் டவுன்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா அது அதுலேயே ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறது என்னென்னா மெஷர்ட் யூஸ். அதனால் நீங்கள் வந்து அந்த ஸ்கே நீங்கள் எப்போ வேணால் உங்களுக்கு வந்து உங்களோட பீக் பீரியடுன்னு இருக்கும். இப்போ இந்த ஸ்டார்ட் அப்புக்கான சீசனுன்னு சொல்கிற மாதிரி அந்த பீக் பீரியடில் நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணி சர்வர் அதிகமாகிக்கலாம். உங்களுக்கு டவுன் ஹவர்ஸ்னு இருக்கும். அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து ஸ்கேல் டவுன், ஆனால் டவுன் ஹவர்ஸில் உங்களால் ஸ்கேல் டவுன் பண்ண முடியாது. என்ன சொல்கிறது, உங்களுக்குன்னு ஒரு சீசனில் வந்து உங்களோட கஸ்டமர்ஸ் கம்மியாவாங்க, அந்த டைமில் வந்து ஸ்கேல் டவுன் பண்ணிக்கலாம். ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் எப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் பில்லியன் டேஸ் வரும். ஸோ வந்து நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட சர்வர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ரன் டைம் வந்து கம்மியாக இருக்கும், ரொம்ப ஹெவி லோட்லாம் இருக்காது.
ம்
பட்டு நீங்கள் வந்து பிக் பில்லியன் டே இல்லைனா வந்து அமேசான் கிரேட் இந்தியன் சேல் அந்த மாதிரி ஒரு சேல் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து சர்வர் ஆக்சஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து சர்வர் லோடு வந்து அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். அதுதான்
ஸோ இன் கேஸ் ஆஃப் அந் அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து சர்வர் வேணும்னா நீங்கள் எந்த சர்வர் ரெண்டல் கிட்ட நீங்கள் வந்து கனெக்ட் லிங்க் வச்சுட்றீங்களோ அல்லது பேட்
அதை நீங்கள் உங்களோட இது இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த க்ளவுடு ப்ரொவைடர் சூஸ் பண்ணிக்கிறீங்களோ அவங்க அவங்க அந்த பேஜ் இருக்கும், லாகின் பேஜ். அதில் லாகின் பண்ணி நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம். என்ன என்னோடய ஸ்டோரேஜ், அதாவது என்னோடய சர்வர் லெவல் வந்து ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ வந்து நீங்கள் அந்த டிபி தான் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து டூ ஃபைவ் ஹண்ட்ரட் டிபியாக வந்து நீங்கள் ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம் அந்த டைமில்.
இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா வந்து நீங்கள் ஸ்கேல் அப் பண்ண சொல்ல வந்து உங்களுக்கு எந்த டைம் லேகோ இல்லை வந்து டைம் ஆஃப் இன்டர்வல் ஆகோ அதிகமாக இருக்காது.
அதான் வித்தின் வித்தின் எ செகண்ட்ஸ் வந்து இதுவாகிடும்
வித்தின் அ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து அது ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து நீ இல்லை எனக்கு கம்மியாக இல்லை, எனக்கு பீக் ஹவர்ஸ் இல்லை, பட் ஆனால் வந்து ரிசோர்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னா நீங்கள் உங்கள் ப்ரொவைடர்கிட்ட சொல்லி கம்மியாக பண்ணிக்கலாம். ஸோ வந்து there is no time lag between ஸ்விட்சிங் of service.
scaling up and scaling up.
Ah
சரி, அது அடுத்த பாயிண்ட் வந்து மெஷர்ட் யூஸ். நான் நம்ம சொன்னல அந்த ஸ்கேல் அப் பண்ணி ஸ்கேல் டவுன் பண்ணுறப்போ நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற அமௌண்ட்டு தான் பேமெண்ட் பண்ணுவோம். மந்த்லி பில்லிங்கில் வரும். ஓகேங்களா? பில்லிங் முடிஞ்சிருச்சு.
ஸோ இது வந்து one of the major advantage சொல்லலாம் நீங்கள் வந்து க்ளவுட் யூஸ் பண்ணுறது. மெயின் வந்து காஸ்ட் எஃபிஷியன்ட்.
இப்போது அடுத்து வந்து என்ன பாயிண்ட்னா வந்து ப்ராட் நெட்ஒர்க் ஆக்சஸ். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கேருந்து வேணால் எப்போ வேணால் ஆக்சஸ் பண்ணுறது, ஸ்பீடோட ஆக்சஸ் பண்ணுறது தான் வந்து ப்ராட் நெட்ஒர்க் ஆக்சஸ். அந்த அப்ளிகேஷனும் வந்து அப்ளிகபிலிட்டி இருக்குது க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில். அடுத்த பாயிண்ட் வந்து மேஜர் பாயிண்ட் வந்து டிமாண்ட் ஆஃப் சர்வீஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரிசோர்ஸ் பூலிங், நீங்கள் வந்து எவ்வளோ ரிசோர்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் க்ளவுட்லேருந்து தேவைப்பட போகணும். ஸோ உங்களுக்கு வந்து அதை வேர்ச்சுவலாக தான் யூஸ் பண்ணீங்க. ஸோ அது வரைக்கும்லாம் உங்களுக்கு அமௌண்ட் சேவ் தான். ஸோ காஸ்ட் எஃபிஷியன்ட் அதிகமாகும்.
ஸோ க்ளவுடில் பார்த்தீங்கன்னா வந்து three different three or four four types of cloud இருக்குது.
Four types four types
அது வந்து private, public, community and
hybrid clouds
hybrid clouds இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பப்ளிக் க்ளவுட்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு சைட்டை யூஸ் பண்ண சொல்ல, இல்லை இ சேவை மையம் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நிறைய ஆன்லைன் சர்வீசஸ் எடுத்துகிட்டு வரோம். இப்போது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து public cloud தான், க்ளவுட் சர்வீஸ் தான்.
cloud so public cloud தான்.
ஸோ வந்து பப்ளிக் க்ளவுடில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ
ஸோ அதில் கொடுக்குற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஈஸிலி ஹேக்கபிள்னு ஈஸியாக ஈஸியாக வந்து நீ அவங்க அதில் கொடுக்குற டேட்டாஸ்லாம் எடுக்கலாம் ஹேக்கர் உள்ளே நுழைஞ்சா பப்ளிக் க்ளவுட்குள்ளே
பட் செக்யூரிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் செக்யூரிட்டி கொஞ்சம் வீக்காக இருக்கும்.
ஓரளவுக்கு இருக்கும். ம்
ஸோ அடுத்தது ப்ரைவேட் க்ளவுட்.
இந்த ப்ரைவேட் க்ளவுடுன்றது வந்து நம்ம தனி கம்பெனிக்கு கம்பெனிக்கு நம்ம வந்து ஒரு ப்ரைவேட்டாக க்ளவுட் வாங்கி யூஸ் பண்ணுறோம்னா அதை ப்ரைவேட் க்ளவுடாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பர்டிகுலராக வந்து ஒரு யூடியூப் ஸ்டார்ட் அப் மாதிரி வச்சுப்போம், அவங்களுக்குனா வந்து அந்த ப்ரைவேட் க்ளவுட் யூஸ் ஆகும். அவனோட சோர்சஸ் ரிசோர்ஸஸ்லாம் வந்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டார்ட் அப்பாக இருந்தால் அவன் அவன் வந்து அதுக்குள்ளே சில சர்வீசஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். Like softwares, like online compilers அதெலாம் வந்து அவன் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சர்வீஸ் மாதிரி. ஸோ அது வந்து வெளியே ஆள் வெளி ஆள் அந்த வெளி ஐபி அட்ரஸ் வந்து அவனை ஹேக் பண்ண முடியாத மாதிரி இருக்கிறதுக்காக ப்ரைவேட் க்ளவுட் இருந்தால் அவன் ப்ரைவேட் க்ளவுடில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ செக்யூரிட்டி அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்து கம்யூனிட்டி க்ளவுட்.
கம்யூனிட்டி க்ளவுட்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிட்டினா உங்களுக்கு தெரியும், set of people or set of group of peoples using a particular cloud or a single cloud. For example நீங்கள் வந்து எதனா ஒரு காலேஜ் எடுத்துங்க, காலேஜில் வந்து அவங்களுக்கு இப்போது பெரிய பெரிய காலேஜ் எஸ்ஆர்எம், விஐடி இல்லை எஸ்எஸ்என் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு க்ளவுட் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களே ஓன் க்ளவுட் வச்சுட்டு இருப்பாங்க. ஏதோ சிஸ்கோ வச்சுட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ஏடபிள்யூஎஸ் இல்லை கூகுள் ஏதாவது க்ளவுட் சர்வீஸ் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அந்த க்ளவுடோட ரிசோர்ஸை வந்து அவங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை அவங்க ஸ்டாஃப்ஸோ யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதான் ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க அந்த க்ளவுட் ரிசோர்ஸ் யூஸ் பண்ணுறத வந்து கம்யூனிட்டி க்ளவுட்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாம்சங்னு எடுத்துங்க, சாம்சங் கம்பெனி. ஸோ அது பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே இருக்க டெக்னீஷியன்ஸ் அண்டு லேபர்ஸ், அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் வந்து எல்லாருமே வந்து அதில் இருக்க ரிசோர்ஸஸ் ஆன்லைன் கம்பைலர், இப்போது ப்ரைவேட் சொன்ன மாதிரி ஆன்லைன் கம்பைலரோ இல்லை அவங்க டேட்டா மேனேஜ்மெண்ட்டோ, ஸோ அந்த மாதிரி.
ஆனால் மோரா more or like a private but community. ப்ரைவேட்டுன்னு சொல்லும் போதும் இது வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லாமல் அந்த கம்யூனிட்டியில் இருக்க எல்லா பீப்புளுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரைவேட் ப்ளஸ் பப்ளிக்குன்னு சொல்லலாம் இந்த கம்யூனிட்டி க்ளவுடை.
பட் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சொல்கிற இதுபடி பார்த்தீங்கன்னா அது வந்து ஹைப்ரிட் மாதிரி தெரியும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு சொல்ல போகிறது வந்து ஹைப்ரிட் க்ளவுட் தான்.
இது வந்து
ஹைப்ரிட்னு சொல்ல சொல்லி உங்களுக்கு தெரியும் வந்து more than one type of cloud, either private public or public community. அதான் one or more types of cloud combine to one is called a hybrid.
types of
So சொல்கிறியா நீ?
ஆனால் ஹைப்ரிட் க்ளவுட் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் ஹைப்ரிட் க்ளவுட் வந்து சில செட் ஆஃப் கம்பெனிஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எனக்கு வந்து சில சர்வீசஸ் பப்ளிக்கில் இருக்கணும், சில சர்வீசஸ் ப்ரைவேட்டில் இருக்கணும் அப்படின்னு சூஸ் பண்ணி அவங்க அந்த மாதிரி சர்வீஸ் எடுத்துக்கிறது தான் ஹைப்ரிட் க்ளவுட். ஸோ அடுத்து வந்து க்ளவுட் சர்வீசஸ் நான் பார்க்கணுன்னா இப்போ வந்து யார் யார் வந்து மேஜர் க்ளவுட் சர்வீஸ் ப்ரொவைடர்னு பார்த்துருவோம். இப்போ யார் யார் மேஜர் க்ளவுட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்னால் வந்து டாப்பில் இருக்கிறது வந்து ஏடபிள்யூஎஸ் அமேசான்து, அடுத்து ஜிசிபி கூகுள் க்ளவுட் பிளாட்ஃபார்ம், அடுத்தது வந்து தேர்டாக இருக்கிறது வந்து இவங்க அஸ்யூர் மைக்ரோசாஃப்ட் இது. அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, ஐபிஎம், சேல்ஸ் ஃபோர்ஸ் இதெல்லாம் இருக்குது. பட் டாப் த்ரீ அவங்க தானே பேசுவோம். ஸோ அவங்க ஸோ அடுத்த க்ளவுட் சர்வீசஸ் இந்த மாதிரி சொல்லணும்னா இப்போது நான் வந்து உங்களுக்கு இப்போது யூடியூபர் மாதிரி சொல்லலாம். எப்படி வந்து வீட்லேயே நம்ம ஒரு சர்வர் க்ரியேட் பண்ணுறது, எப்படி அதை க்ளவுடாக மாற்றுறதுன்னு பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே வந்து பழைய கம்ப்யூட்டர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா. ஸோ அடுத்து அதான் க்ளவுட் எப்படி பண்ணலான்னு சொன்னால், இப்போ வீட்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் பழைய சிஸ்டம் இருந்து பழைய லேப்டாப் வந்து உடஞ்சி போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த லேப்டாப்பை வந்து சர்வராக மாற்றிக்கலாம். சர்வராக மாற்றிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஒய்ஃபை ரவுட்டர் மூலியமாக நீங்கள் அந்த ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி ஒய்ஃபையால் கனெக்ட் பண்ணியிருக்க டிவைசஸ் லைக் இப்போது கம்ப்யூட்டரு, ஸ்மார்ட் டிவி, அப்புறம் லேப்டாப்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஒய்ஃபை மூலியமாகவே உங்களால் அந்த பழைய சிஸ்டம் பழைய சிஸ்டமை சர்வராக மாற்றிட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்க டேட்டாஸ் நீங்கள் போட்டு அதை நீங்கள் வந்து வீட்டிலேருந்து காமனாக எடுத்துக்கலாம். ஸோ அது அந்த மாதிரி பண்ணோன்னா வந்து அது சர்வரு வீட்டில் அது வந்து தனிப்பட்ட சர்வர், ஒரு ப்ரைவேட் சர்வர் மாதிரி. அதை வந்து நீங்கள் நெட்ஒர்க்குக்கு கொண்டு வந்து யாராக இருந்தாலும் யார் வேணால் அந்த யூஆர்எல் மூலியமாக அப் இது பண்ணி லாகின் பண்ணி எடுக்க முடிஞ்சிச்சுன்னா அது பேர் தான் க்ளவுடு. ஸோ இதை வந்து கீக்கி தமிழா அப்படின்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவங்க வந்து க்ளவுட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களே யூடியூப்பில் வீடியோவும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பழைய சிஸ்டமை சர்வராக மாற்றி க்ளவுடாக மாற்றிக்கலாம். இப்போ அதுலேயே நம்ம மேலே என்ன பேச போகிறோம்னா வர்ச்சுவலைசேஷன் பற்றி பேசுகிறோம். வர்ச்சுவலைசேஷன்னா வந்து என்னென்னா, இப்போ ஃபிசிக்கலாக பார்த்தோன்னா வந்து நம்ம டேட்டா சர்வர்ஸ் டேட்டாஸ் அதாவது ஸ்டோரேஜ் சிஸ்டம் செட் பண்ணியிருப்போம். வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டிபி எக்ஸாம்பிள் இருக்கேன். அதை செட் பண்ணோன்னா ஆஸ் எ கம் கம்பெனியாக வந்து ஃபிசிக்கலாக வந்து நம்மளால் அந்த ஹண்ட்ரட் டிபி யூஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கணக்கு போட்டோன்னா அதுலேருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிபி தான் யூஸ் பண்ணுவோம் ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்தால். ஸோ மீதி இருக்க அந்த seventy five percentage of data storage அது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அதை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக இணைச்சி அந்த டி என்ன சொல்ல அந்த ஸ்பேஸை வந்து க்ளவுடாக மாற்றுவாங்க. அதை க்ளவுடாக மாற்றி அதை வந்து ஒரு சர்வீஸாக கம்பெனிஸ் மற்ற ஆளுங்க கேட்குறதுக்கு சர்வீஸாக கொடுத்தாங்கன்னா அதை வச்சு தான் ஸ்டார்ட் அப்லாம் சம்பாதிப்பாங்க. Like cloud based start up நான் சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து வர்ச்சுவலைசேஷன். இப்போ அந்த வர்ச்சுவலைசேஷன்லேயே வந்து அவங்க கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஓஎஸ் வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த சர்வர்லேயே வந்து லினக்ஸ் ஓஎஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு லினக்ஸ் வரும், விண்டோஸ்னால் விண்டோஸ் வரும். இன்னும் ரெண்டுமே அவைலபிளாக இருக்க மாதிரி டபுள் பூட்டிங் மாதிரியும் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சர்வர் உள்ள வந்து அவங்களால எந்த ஓஎஸ் வேணால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
ஸோ வந்து அந்த ரெண்டில் எடுக்கிற கம்பெனி வந்து ஃபிசிக்கலாக வந்து ஓஎஸ் ஃபிசிக்கலாக வந்து அவங்க வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும்.
ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்காது, வர்ச்சுவலாக தான் ஆக்சஸ்.
ஸோ வந்து வர்ச்சுவலாக வர்ச்சுவல் டூல் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து விண்டோஸ்லேருந்து மேக் யூஸ் பண்ணலாம், மேக்லேருந்து லினக்ஸ் யூஸ் பண்ணலாம், மேக் ஓஎஸ்லேருந்து. ஸோ வந்து வெர்ச்சுவலாக யூஸ் பண்ணுறது தான் வந்து விர்ச்சுவலைசேஷன். இது வந்து one of the major advantage of க்ளவுட்னு சொல்லலாம். ஒன்று
ம் அதான் இதுதான் வந்து மேஜர். ஃபஸ்ட்டு வந்து க்ளவுடுக்கு முன்னாடி வர்ச்சுவலைசேஷன் தான் இருந்துச்சு. அதை வந்து எப்படி க்ளவுடாக நெட்ஒர்க் வந்து எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணது தான் வந்து க்ளவுடாக மாற்றினாங்க. அதை வந்து இன்டர் கனெக்ஷன் ஆஃப் க்ளவுட்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இருக்க எல்லா ஊரில் இருக்க எல்லா வீ என்ன சொல்கிறது வேஸ்ட்டான ஸ்பேஸையும் கனெக்ட் பண்ணி மேஜராக ஒரு க்ளவுடாக மாற்றினது தான் வந்து க்ளவுடுன்னு மாற்றிக்கிட்டாங்க. அதை ஒரு கம்பெனி ஃபஸ்ட்டு பண்ணது அதுதான் வந்து ஏடபிள்யூஎஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பண்ணனால தான் க்ளவுடுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மே வந்துச்சு.
ஃபஸ்ட்டு ஐபிஎம் தானே வந்துச்சு.
ஸோ ஐபிஎம்முக்கு முன்னாடி ஐபிஎம் வந்து அதை வந்து ஒரு இதுவில் தான் இருந்தாங்க, ஓகே. ஆனால் ஏடபிள்யூஎஸ் தான் வந்து க்ளவுடுன்னு சொல்லிட்டு டேர்ம் பண்ணி மாஸ் பண்ணாங்க. ஆனால் டேர்ம் பண்ணது வேறு வேறு ஒரு சயின்டிஸ்ட்டு. பட் அதை வந்து எப்படி பக்காவாக பண்ணலாம் ஒரு பிஸ்னஸாக மாற்றினது அவங்க தான் அப்படின்றேன்.
ம் காசு பார்த்துட்டேன்.
ம் ஸோ அடுத்து வந்து services.
சரி, okay. Platform platform services
இப்போ வந்து சர்வீசஸ்லாம் இருக்குது க்ளவுடில். என்ன மாதிரி சர்வீசஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா வந்து S A S S software as a service,
platform as
platform as a service, infrastructure as a service. இப்போ சாஃப்ட்வேர் ஆஸ் எ சர்வீஸ்னால் எக்ஸாம்பிள் என்னென்னா
software as a service example நீங்கள் வந்து ட்ராப் பாக்ஸு, ட்ரைவு, நீங்கள் வந்து இப்போது கூகுள் டிரைவ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா?
டிரைவ். ம் இது வந்து ஒரு அப்ளிகேஷனாகவே சாஃப்ட்வேராகவே நம்ம இதில் இருக்கும்.
சாஃப்ட்வேராக இருக்கும். ஸோ வந்து அது வேணால் நம்ம சாஃப்ட்வேர் சர்வீஸ்னு சொல்லலாம். பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ் வந்து where you can work on it, நீங்கள் எதில் ஒர்க் பண்ணுறீங்க.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Google app engine,
App engine சொன்னது யூடியூப்னு சொல்லிடலாம்.
YouTubes. Ah
ஏன்னா யூடியூப்பில் இருக்க வீடியோஸ் எல்லாமே க்ளவுடில் தான் இருக்கும். ஆனால் அதை ஒரு பிளாட்ஃபார்மாக தான் மேலே நம்ம வீடியோ பார்க்குறோம்ல பிளேயர்லாம், அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம அந்த வீடியோ பார்க்குறதுக்கு.
next
அடுத்து infrastructure as a service,
infrastructure as a service பார்த்தீங்கன்னா அதான் க்ளவுடு தான் மேஜர் அட்வ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா infrastructure
அதாவது all side all sides of க்ளவுடுன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டை ரன் பண்ணி க்ளவுடில் ரன் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த வெப்சைட்டோட எவ்வளோ யார் யார் வாட்ச் பண்ணியிருக்கா, அதுக்கப்புறம் பேக் எண்டில் எவ்வளோ டேட்டா ஸ்டோர் ஆகிருக்கு, இது மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு டேஷ்போர்டாக உங்களால் க்ளவுடில் மெயின்டைன் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதான் infrastructure as a service.
where you can deploy your project on that platform.
ம்
அது வேணால் சொல்லலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் as a சர்வீஸ்க்கு. அடுத்ததுண்ணா அவ்வளோதான் பிளாட்ஃபார்ம் சொல்லியாச்சு.
ஆமாம். இப்போது மேஜராக என்ன சொல்லலாம் வேறு? ஓ சரி, இந்த க்ளவுட் எப்படி படிக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே சொல்லிட்டு எப்படி படிக்கலாம்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய விதமான கோர்சஸ் இருக்குது. பட் ஃபஸ்ட்டு வந்து கூகுள் வந்து கூகுள் வந்து நிறைய கோர்சஸ் கொடுக்குறாங்க.
எய்தர்
எப்படி சொன்ன யுடேமிலலாம் இருக்குது, யுடேமில ஃப்ரீயே இருக்குது.
யுடமியில் இருக்குது, கோர்சரா இருக்குது, அதெல்லாம் சொல்லு
பட் அதில் வந்து மோர் ஓவர் நாங்கள் கவர் பண்ணதே வந்து அதில் வந்துடும். யுடேமிலலாம் கோர்சராலையும் காசு கொடுத்து கொஞ்சம் படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு முன்னேறி போகலாம். பட் நான் வந்து சொன்னேன்னா கூகுளில் வந்து thirty days of cloud, Google க்ளவுடுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இயர்லி இல்லைனா வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்க வந்து நடத்துவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தேர்ட்டி டேஸ் ஆஃப் க்ளவுடுன்னே சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வெப் போட்டிங்கனாவே வரும், ஒரு லிங்க் மாதிரி வரும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எப்போ அந்த ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் மெயிலில். நீங்கள் அப்போ போய் அதை ரெஜிஸ்டர் பண்ணி அப்ரூவ்டு இன்ஸ்டியூஷனாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த ப்ரொவைட் பண்ணுவாங்க. தேர்ட்டி டேஸ் ஆஃப் கூகுளில் வந்து நீங்கள் அவங்க கோர்ஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த கோர்ஸை நீங்கள் படித்து க்ளவுடை பற்றி ஃபுல்லாக என்னென்ன பண்ணலான்னு கூகுள்குள்ளே போனீங்கன்னாவே வந்து நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்னா வந்து ஜென்கின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லைக் வந்து ஸ்க்ரம் மீட்டிங்ஸ், இது வந்து சாஃப்ட்வேர் இதுக்கெல்லாம் போகிறேன் நான். எப்படி சொன்னேன்னா அஜைலுன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடாலஜி இருக்கும், சாஃப்ட்வேர் மெத்தடாலஜி டெவலப்பிங்னா அந்த மெத்தடாலஜிக்கு யூஸ் பண்ணுற ஒரு டூல் தான் ஜென்கின்ஸ், ஜீரா. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படி எப்படி நீங்கள் டெப்ளாய் பண்ணுறது உங்கள் ஓன் ஸ்டார்ட் அப்புக்கு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதோட டேட்டாஸ்லாம் எப்படி வருது, இது எல்லாத்தையுமே வந்து அந்த கோர்ஸில் அவங்க கற்றுருவாங்க.
ஃப்ரீயாக.
ம் லைக் கூப கியூபர்நெட்டிஸ் இன்ஜின்வாங்க.
இதே வந்து இதே வந்து நீங்கள் பெய்டு பண்ணணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு க்ளவுட் பிளாட்ஃபார்ம் நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டல் எடுக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரேட் நான் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டோ இல்லை டெபிட் கார்டோ யூஸ் பண்ணுறது இருக்கும், real money real money use பண்ணுற மாதிரி இருக்கும்.
மோஸ்ட்டாக அந்த மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் student.
பட் ஆனால் வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி வந்து அந்த காசு வந்து டெபிட் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு தெரியாது அது.
ம்
அப்புறம் வந்து நீங்கள் வந்து பெரிய பில் கட்டுற மாதிரி ஆகிடும்.
ஆமாம், நீங்கள் ஒன்ஸ் வந்து அந்த ஓடிபி போட்டு கவு கார்டு கொடுத்துட்டிங்கன்னா பில்லிங் ஜென்ரேட் ஆகிடும். ஸோ மோர் வந்து ஃப்ரீ ட்ரையல் அதை போடணும். அவங்க அந்த ஃப்ரீ ட்ரையல்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணிங்கன்னா தான் அவன் வந்து அந் அந்த லிமிட் அந்த லிமிட்டை ரிசோர்ஸ் தாண்டும் போது அதுவே சொல்லிடும், இதுக்கு மேலே வந்து உங்களால் பண்ண முடியாது, this is the limit for free trial அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் அலர்ட் மாதிரி வந்துடும். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஆனால் கூபர்னிட்டிஸ் இன்ஜின் இதை பற்றி எல்லாமே வந்து கோர்ஸ்லேயே வரும், எல்லாமே கூகுளோட ஃப்ரீ கோர்ஸில் வரும். ஸோ அடுத்து நீங்கள் இதெல்லாம் நான் படித்து முடிச்சுட்டு இதை வந்து நான் எப்படி வந்து ஒரு கோர்ஸாக முடித்தேன், எனக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட் வேணும்னா, நீங்கள் வந்து இப்போது கேட்குற லிசனர் வந்து ஒரு காலேஜ் ஃபைனல் இயர் ப்ளேஸ்மெண்ட் அடுத்த இயர் போக போகிறேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அசோசியேட் க்ளவுட் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு ஏடபிள்யூஎஸ்லேயும் இருக்குது, அஸ்யூர், கூகுள் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் அது பிளாட்ஃபார்முக்கு ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கு வேரி ஆகும் கோர்சஸ்ஸு. ஸோ நான் வந்து கூகுளுக்கு சொல்கிறேன். கூகுளில் வந்து அசோசியேட் க்ளவுட் இன்ஜினியர்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் கோர்சஸ் முடிக்கிற மாதிரி அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அதை அப்ளை பண்ணிட்டு அதை பே பண்ணி அந்த சிக்ஸ் கோர்சஸ் நீங்கள் முடிச்சிங்கன்னா, அந்த சிக்ஸ் கோர்சஸ் முடிச்சுட்டு ஒரு எக்ஸாம் நடக்கும். அந்த cloud architect, cloud engineer, associate cloud இன்ஜினியர்னுவாங்க, ஏடபிள்யூஎஸில் வந்து க்ளவுட் ஆர்கிடெக்ட்னுவாங்க. அந்த மாதிரி அந்த எக்ஸாம் முடித்து அந்த எக்ஸாமில் அந்த பாசிங் லெவலுன்னு இருக்கும், பாஸ் ரேங்க்குன்னு. ஸோ அந்த ரேங்க் நீங்கள் தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து அசோசியேட் க்ளவுட் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தரும். அந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங் கம்பெனிஸில் வந்து லைக் இப்போது பெரிய கம்பெனிஸ் இருக்குது, வெரிசியான் அந்த மாதிரி பெரிய பெரிய க்ளவுட் கம்பெனி, ஏவிஐ நெட்ஒர்க்ஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய க்ளவுட் கம்பெனிஸ்லாம் இருக்குது. அந்த கம்பெனிஸ்லாம் நீங்கள் ஈஸியாக போயிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சு I am work in cloud like இந்த மாதிரி பெரிய பெரிய எக்ஸாமே முடிச்சிருக்கேன், நீங்கள் வந்து ஆக்சுவலி ஒரு க்ளவுட் ஆர்கிடெக்ட், ஆனால் எக்ஸாம் முடித்தாலே நீங்கள் வந்து ஒரு க்ளவுட் அசோசியேட் மாதிரி. ஸோ அதை காமிச்சு நீங்கள் ஈஸியாக வந்து க்ளவுட் கம்பெனிஸில் வேலை வாங்கிக்கலாம்.
ஒரு வருஷத்துக்கு.
ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டோட வேலிட் வந்து ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் ஃபைனல் இயர்ஸாக இருக்கணும்னு.
அது அதை நீங்கள் வந்து மெயினாக சொல்லணும். பசங்க அதை அப்புறம் அதை வச்சு வாழ்நாள் ஃபுல்லாக ஓட்டிட்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அது அது ஏன் வந்து அந்த வேலிட் ஒன் ஒன் இயர் கொடுக்குறாங்கன்னா, க்ளவுடுன்றது வந்து பேசிக்கலி அந்த இன்டர்நெட், ஸோ அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஒன் இயருக்கு வேலிட் வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிம்பிளி ஒன் இயருக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் படித்த அந்த கோர்ஸே வந்து இன்னும் அப்கிரேட் ஆகி வேறு மாதிரி ஈஸியாகவும் ஆகிட்டு இருக்கும், இன்னும் அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும். அதனால தான் வந்து ஒவ்வொரு இயரில் வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அது வந்து ஃபைனல் இயர் பசங்க முடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அவங்க ப்ளேஸ்மெண்ட்டுக்கு. அப்புறம் மோரோவர் கவர் பண்ணிட்டோம்.
நெக்ஸ்ட்டு
ஸோ வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுறதா இருந்தால் வந்து நாங்கள் வந்து கூகுள் க்ளவுட் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி சேட்பாட் மாதிரி பண்ணோம். அது வந்து எப்படின்னா கூகுள் அசிஸ்டன்ட்லேயே வரும்.
நீங்கள் வந்து டெலகிராம்லேயே கூட சேட்பாட் பண்ணலாம்.
ஆ நீங்கள் அந்த அந்த அது எங்கே வரும்னா ஆக்ஷன் டைலாக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுவுமே கூகுள் ப்ராடக்ட்டு. ஸோ அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன் கிடைக்கும். இப்போ நான் வந்து அதில் நிறைய என்ன சொல்கிறது, நிறைய ஆக்ஷன்ஸ் அந்த கூகுள் அசிஸ்டண்ட்டில் வர ஆப்பாக நான் டெவலப் பண்ணனால எனக்கு வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு மெயில் ஐடி ஜிமெயில் ஐடிக்கு டென் ஆக்ஷன்ஸ் தான், ஒரு டெவலப்பரால் ஒரு டென் ஆக்ஷன்ஸ் தான் வந்து பப்ளிஷ் பண்ண முடியும் கூகுள் அசிஸ்டன்ட். பட் நான் வந்து டென் ஆக்ஷன்ஸ் பப்ளிஷ் பண்ண உடனே
ஒரு மெயில் ஐடிக்கு பத்துனா நம்ம ஆளுங்க ஃப்ரீயாக ஃப்ரீ ட்ரையலுக்கே நிறைய யூஸ் பண்ணலாம் மெயில் ஐடி. ஆ
ஆனால் அந்த ஃப்ரீ ட்ரையலுக்கே உங்களுக்கு வந்து பத்து ஆக்ஷன், நீங்கள் ஒரு ஆக்ஷன் டெவலப் பண்ணி நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்கனாலே கூகுளில் ரிலீஸ் ஆச்சுனாலே நிறைய பேர் அப்படியே பேரண்ட்ஸ் தான் பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த மாதிரி தான். ஸோ
என் பையன் கூகுளில் வேலை செய்கிறான்.
கூகுளுக்கு வேலை செய்யலான்னு இல்லை, கூகுளில் இருக்க ஒரு இதுவில் ஒரு பப்ளிக் யூஸ் ஆகிற ஒரு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணி டிப்ளாய் பண்ணியிருக்கான்.
அதான் கூகுளில் வேலை செய்கிறான்.
ஸோ அது வந்து ஈஸிலி ஆக்சசபிள், பப்ளிக்காக ஆக்சஸ் பண்ணலாம். நான் வந்து சொல்லலாம், பட் அங்கே சொல்லலாம் என் பேரை நீங்கள் போய் ஈஸியாக டெவலப் பண்ணி வாங்க பார்த்துருவீங்க. நான் வந்து ஒரு பத்து ஆப் கிட்ட பண்ணி வச்சுருக்கேன் கூகுள் அசிஸ்டன்ட் போய் அதை நீங்கள் இன்வோக் பண்ணிங்கன்னா என் ஆப் வரும். பட் சொன்னேன்னா நீங்கள்
சொல்லாமல் சொல்கிறீங்க நீங்கள் ஒரு கூகுளோட கைக்கூலின்னு.
சொன்னேன்னா அதான் நீங்கள் போய் ஈஸியாக டெவலப் பண்ணி நேம் செக் பண்ணிங்கன்னா என் என் நேம் வந்துடும். அப்புறம் நான் மாற்றிப்பேன். அது அப்புறமா சொன்னேன்னா ரிவீல் பண்ணலாம், அது அப்புறம் யோசிப்போம். ஸோ இப்போதைக்கு அதை நான் சொல்லலை. ஸோ அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆனால் ஆக்சுவலி நான் அந்த டென் பண்ணனால வந்து எனக்கு அந்த கோர்சஸ்லாம் முடித்த உடனே எனக்கு வந்து அந்த ஹெல்ப்ஃபுல்லாக நிறைய குட்டீஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அந்த குட்டீஸ் கொடுத்து சரி டெவலப்பிங் நீங்கள் நிறைய பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய என்ன சொல்ல இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுச்சா அவனே வந்து கோட்டா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கெலாம் என் பண்ணுவான். ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன சொல்ல பேஷனேட் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு டெவலப்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோட்டா கொடுப்பாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து பத்து தானே இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ கோட்டா இன்க்ரீஸ் வேணும்னு கேட்டாங்க. நான் உடனே ஒரு ஹண்ட்ரடுன்னு போட்டு விட்டேன். பண்ணுவோம், ஹண்ட்ரட் அப்ளிகேஷன் பண்ணுறோமோ இல்லையோ, பட் போட்டு வச்சுக்கிட்டா நம்ம வருங்காலத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கோட்டா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அந்த மாதிரி கோர்சஸ்லாம் நிறைய வரும். நீங்கள் கூகுளில் செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் வரும், படிக்கலாம். ஸோ இதோட
கூகுளில் நிறைய கோர்சஸ் வரும். நீங்கள் கோர்சரா யூடமின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே இப்போ நிறைய ஃப்ரீ கோர்சஸ் வருது.
ம் நான் சொல்கிற மாதிரி கூகுளில் மட்டும்தான் பண்ணணும் இல்லை, ஏ ஏடபிள்யூஎஸ்
இல்லை பூட் கேம்ப்பு சில ஆன்லைன் கோர்ஸ் வந்து பூட் கேம்ப் நடத்துகிறாங்க. ஸோ கம்மி விலையில் வந்து சர்டின் செட் ஆஃப் கோர்சஸ் வந்து ஒரு ப்ரீமியம் கோர்ஸ் வந்து கம்மி விலையில் தர மாதிரி பூட் கேம்ப் வழியாக.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது லாக்டவுன் பீரியடில் வந்து பேண்டமிக் பூ
ஆமாம், பேண்டமிக் கேம்ப்புன்னு சொல்லிட்டு ஃப்ரீ அந்த ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து லாகின் பண்ணி போய் அட்டன் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட்டாக அப்ரூவ்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்சஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க.
அந்த மாதிரி. ஸோ
சர்டின் பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் ஒரு டூ வீக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த மேஜர் லாக்டவுன் இந்த டைமில் வந்து ஒன் மந்த்துக்கு கொடுத்தாங்க. அந்த டைமுக்குள்ளே போய் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கும்.
மோஸ்ட்டாக நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் ப்ரொமோஷன்ஸ்லாம் நிறைய வரும். இப்போ இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த சில கோர்சஸ் வந்து பாப்புலர் கோர்சஸ் வந்து நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட்டில் தரோம், ஃப்ரீயாக தரோம். இன்கேஸ் வந்து சில வந்து பெய்டு கோர்சஸ் வந்து உங்களை உங்களுக்கு வேணும் பட்டு காசு இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் எய்டு அப்ளை பண்ணி நீங்கள் வந்து யூஸ் கோர்சஸ் வந்து நீங்கள்
அந்த அந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் கோர்ஸ் நல்லா ஃபினான்ஷியல் எய்ட் அப்ளை பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ரீயாக படிக்கலாம். மோஸ்ட்டாக இன்ஸ்டாகிராமில் வரும், பட் மோஸ்ட்டாக வந்து அது அஃபிஷியலாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐ வாஷ் பண்ணி நம்மளை வந்து அமௌண்ட்டும் அடிச்சிடுவானுங்க. ஸோ அதுலேயும் உஷாராக இருக்கணும்.
ஓகே, ஸோ இதோட அதான் நிறைய இருக்குது. நாங்கள் வந்து ஒரு பேசிக்
இது க்ளவுடு பற்றி பேசணும்னு நிறைய பேசலாம், டைம் பத்தாத காரணத்தாலும் சூழ்நிலை.
நாங்கள் பேசிக்காக ஆ பேசிக்காக நாங்கள் சொன்னனால இது வந்து இதுவே வந்து ஒரு லேர்னிங் அண்ட் அப்கிரேடேஷன் தான். ஸோ நாங்களே லேர்னிங்கில் தான் இருக்கோம்.
இப்போ நாங்கள் இப்போ பேசின டாபிக் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பேசினா அதே வித்தியாசமாக இருக்கும்.
ம்
ஸோ ஸோ இதோட அப்கிரேடு இல்லை இதோட நிறைய வேணால் சொல்லுங்கள்.
ம்
மந்த்லி ஒன்ஸ் வேணால் இதை பற்றி நாங்கள் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
அதான் இப்போ பேசிக்காக நாங்கள் க்ளவுட் கம்ப்யூட்டிங்னா என்ன, அந்த சர்வீசஸ்ஸு க்ளவுட்னா என்னன்னு சொன்னதுலாம் அதெல்லாம் வந்து காமனு. பட் அந்த சர்வீசஸ்லாம் வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது சேஞ்ச் ஆகுன்றதுனால நாங்கள் இதோட முடிச்சுட்டு அப்கிரேடேஷன்ஸை நீங்கள் படிச்சுக்கோங்க, இதை வந்து பேசிக்காக வச்சுக்கிட்டு அவ்வளோதான். ஸோ இதோட முடிச்சுக்கலாம்.
இன்னொன்று சொல்லு, இப்போ க்ளவுடு எப் இப்போ க்ளவுட் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி அவங்க ஏடபிள்யூஎஸோட க்ளவுடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இந்த மாதிரி லிங்க் இருக்குது, அவனை பார்க்க சொல்லு. இப்போ க்ளவுடுனா இப்போ அவங்களுக்கு தெரியாது க்ளவுட்னு எப்படி இருக்கும்னு.
யூடியூப் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து வீடியோஸ் இருக்குது, ஏடபிள்யூஎஸ்
ஆனால் க்ளவுட் நீங்கள் அதான் கரெக்டாக க்ள க்ளவுடோட டேட்டா ஹவுஸ் வேர் ஹவுசஸ் எப்படி இருக்கும், க்ளவுட் எப்படி பில்ட் பண்ணியிருப்பாங்க, கூகுளோட க்ளவுட் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வீடியோஸ்லாம் கூட போட்டிருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபிசிக்கலாக பார்க்கும்போதும் நாங்கள் சொன்னதும் பார்க்கும்போதும் ஓரளவுக்கு ஐடியா வரும். ஸோ இதை பேசிக்காக வச்சு இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக படிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும் க்ளவுடு. நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி, அதாவது இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓவில் இதுவும் one of the member. So industry four point O என்னன்னு சொல்லிட்டு தெரிலனா மேபி ஃப்யூச்சரில் அதை பற்றி பேசுகிறோம். இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓன்றது அடுத்த ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் வேர்ல்டோட ஒரு டேர்மாக தான் இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ. அதில் ஒரு ஒன் ஆஃப் the technology தான் வந்து Cloud Computing. ஸோ அதோட முடிச்சுக்கலாம். Thanks from Brali
and பீரஸ். இது உங்கள் பாட்காஸ்ட் Vaaila Vadai. இதை இணைந்து வழங்குவது Lord Beerus
மற்றும் பிராலி.
and supported by Capsule Corporation.